வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி வாளாடி அரசு மேல்நிலைப் பள்ளி வகுப்பறைக்குள் ஆட்கள் பேசும் சத்தம் கேட்டது. தொடர்ந்து ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் வகுப்பறைக்கு சென்று பார்த்தனர். அங்கு ஆணும் பெண்ணும் இருந்தனர். விசாரிக்கையில் திருச்சி லால்குடி அருகே மரவனூர் பகுதியைச் சேர்ந்த நவீன்குமார் அவரது மனைவி என தெரிந்தது. நவீன்குமார் நேற்று மனைவியுடன் சமயபுரம் கோவிலுக்கு சென்றுவிட்டு மதுபோதையில் நடக்க முடியாமல் தடுமாறினார். இதனால் அருகில் உள்ள வாளாடி அரசு பள்ளியில் நேற்று இரவு தம்பதி தஞ்சம் புகுந்தனர். ஃபுல் மப்பில் மட்டையான நவீன்குமார் வகுப்பறையில் மல்லாக்கப்படுத்து குரட்டை விட்டு தூக்கம் போட்டார். மனைவி விடிய விடிய தூக்கமின்றி பரிதவித்தது தெரியவந்தது. தம்பதி மீது பள்ளி நிர்வாகி லால்குடி போலீசில் புகார் கூறினார். மதுபோதையில் தவறு நடந்துவிட்டதாக நவீன்குமார் கூறியதோடு மன்னிப்பு கேட்டு வீடியோவையும் வெளியிட்டார். நவீன்குமார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அரசுமுறை பயணமாக இலங்கை சென்றிருந்த பிரதமர் மோடி பயணம் முடிந்து இலங்கை அனுராதபுரத்தில் இருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட்டு ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியில் வந்திறங்கினார். அவரை கவர்னர் ரவி, மத்திய அமைச்சர் எல் முருகன், அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன், நவாஸ்கனி எம்பி, தமிழக பாஜ தலைவர் அண்ணாமலை, வானதி, தமிழிசை, ஹெச் ராஜா உள்ளிட்டோர் வரவேற்றனர். பின்னர் பாம்பனில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு கடல் பாலத்தை மோடி திறந்து வைத்தார். சாலை பாலத்தில் இருந்தபடி ராமேஸ்வரம் தாம்பரம் இடையிலான புதிய ரயில் சேவையை துவக்கி வைத்தார். இன்று ராமநவமி தினம் என்பதால் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்ய உள்ளார். அதன் பிறகு ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் நடக்கும் விழாவில் 8300 கோடி ரூபாய் மதிப்பிலான தமிழக ரயில் மற்றும் சாலை திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். நிறைவடைந்த திட்டங்களையும் நாட்டிற்கு அர்ப்பணித்து உரையாற்றவுள்ளார். பிரதமர் வருகையையொட்டி ராமேஸ்வரத்தில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. 5000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை 4 வழி சாலையின் நடுவே தல்லாக்குளம் தர்மமுனீஸ்வரர் கோவில் உள்ளது. கேட்ட வரம் தரும் முனீஸ்வரர் சுவாமிக்கு வருஷாபிஷேக விழா மற்றும் பரிகார பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இங்குள்ள ஆலமரத்தடியில் சூலம் வடிவில் சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். கடந்த 8 வருடங்களுக்கு முன்பு இங்கு 4 வழிச்சாலை அமைக்க அதிகாரிகள் முயன்றனர். ஆனால் கோவிலையும் ஆலமரத்தையும் அகற்ற முடியாதபடி தர்மமுனீஸ்வரர் சக்தியினால் ஏராளமான இடையூறுகள் ஏற்பட்டன.
அதிகாரிகளின் அனைத்து முயற்சியும் தோல்வியில் முடிந்தன. அதைத் தொடர்ந்து கோவிலையும் மரத்தையும் அகற்ற முடியாமல் 4 வழி சாலையை அதிகாரிகள் அப்படியே விட்டுவிட்டு ரோட்டின் இருபுறங்களிலும் 4 வழி சாலை அமைத்தனர். தற்போது கோவில் மரத்தை தவிர்த்து போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. இங்கிருந்த 200 ஆண்டுகள் பழமையான ஆலமரம் கடந்த வாரம் முதிர்ச்சியின் காரணமாக இரண்டாக பிளந்து சாய்ந்தது. தொடர்ந்து இன்று அதற்கான பரிகார பூஜையும் வருஷாபிஷேக விழாவும் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதற்காக அதிகாலை சுவாமிக்கு 18 வகையான பொருட்களால் திருமஞ்சனம் நடத்தப்பட்டு ஹோமங்கள் வளர்க்கப்பட்டன. புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் ஊர்வலமாக கொண்டு வந்து அபிஷேகம் செய்தனர். சாய்ந்த ஆலமரத்திற்கு பதிலாக அங்கேயே புதிதாக ஆலமர கன்று நடுவதற்காக சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்களுக்கு அருள் வந்து ஆலமர கன்றுகளை ஊன்றுங்கடா என அருள்வாக்கு கூறியதைத் தொடர்ந்து கன்றுகள் ஊன்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் மானாமதுரை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை பக்தர்கள் மற்றும் நிர்வாக கமிட்டியினர் செய்தனர்.
அண்ணே.